ஸ்ரீமாத்ரே நமஹ. திருப்புகழ் பாடல் 30, திருப்பரங்குன்றம் பதிகம். காலன் வரும்போது காட்சி பெற. உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர்கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உன தருள் மாறா உளத்துளன் பின்னர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தல முறு பொழுதளவை கொள் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொல விழுக்குடைந்து மெய் உகு தசை கழுகுண விரித்த குஞ்சியரென மௌனரை அமர் புரிவேலா மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினந்தினஞ்சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தெனத்தெனந்தன என வரியலினரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. மரளிதன் உழையினர் பொறுபொது என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோஹரா.